வளமான வாழ்வை கட்டமைக்கும் எட்டு தூண்கள் செகண்ட் பார்ட் வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணலாம். மூன்றாவது தூண் நேர்மை. நேர்மை துணையாக இருக்கும்போது அவற்றின் ஆற்றல் கூடும். அறநெறித்தன்மை முக்கிய பங்கு வகிக்காமல் வாழ்வில் எந்த நிகழ்வும் நடைபெறுவது இல்லை. நேர்மை என்னும் அறநெறி கோட்பாடு ஒருவரை ஆதாயத்திற்கும் மகிழ்ச்சிக்குமான பாதைக்கே இட்டுச் செல்கிறது. மனித சமூகத்தின் முதுகெலும்பாக, மனித அமைப்புகளின் பின்புலமாக நேர்மை இருக்கின்றது. நேர்மை இல்லாமல் நம்பிக்கை ஏற்படாது. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் நம்ப மாட்டார்கள். வாய்மை, அச்சமின்மை, குறிக்கோளில் உறுதியான பற்று, வெல்ல முடியாத தன்மை என்ற நான்கு கூறுகளால் நேர்மையின் தூண் கட்டமைக்கப்படுகிறது. வாய்மைதான் வெற்றிக்கு உறுதியான வழி. நான்காவது தூண் அமைப்பு. எல்லா நுட்பமான நிறுவனங்களும் ஒழுங்குமுறை அமைப்பாலேயே கட்டப்பட்டு இருக்கின்றன. மனித சமூகத்தில் நிலை பெற்ற ஒவ்வொரு சாதனையும் ஒரு ஒழுங்குமுறை அமைப்பின் அடிப்படையில்தான் நிலை கொண்டிருக்கிறது. இது எந்த அளவு உண்மை என்றால், அமைப்புகள் திரும்பப் பெறப்பட்டால் முன்னேற்றம் தடைபடும். முன்னேற்றத்துக்கான ஒரு சிறந்த அடிப்படை உண்மையிலேயே அமைப்புதான். உலகில் உள்ள பல கோடி மனிதர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதும் அமைப்புதான். எவன் ஒருவன் தன் வழிமுறைகளை தொடர்ந்து மேன்மைப்படுத்துகிறானோ அவன் உருவாக்கும் கட்டுமான ஆற்றலை வளர்த்து கொள்ளுகிறான். செயல்பாட்டுக்கான தயார் நிலை, துல்லியமான செயல்பாடு, பயன்பாடு, தேவையான விவரங்களை உள்ளடக்கியிருத்தல் ஆகிய நான்கு உட்கூறுகளும் ஒரு ஒழுங்குமுறை அமைப்பின் கீழ் வருகிறது. ஐந்தாவது தூண் இரக்க குணம். சுய கட்டுப்பாட்டோடு உறுதியாக, அமைதியாக, எந்த முன் அபிப்பிராயமும் கொள்ளாமல் கனிவாக இருப்பதையே இரக்க குணம் என்கிறோம். இரக்கம் அன்பிலிருந்து எழுகிறது. அன்போடு அறிவு துணை நிற்கிறது. இரக்கமின்மை அகம்பாவத்திலிருந்து எழுகிறது. அகம்பாவத்தோடு அறியாமை இணைந்திருக்கிறது. இரக்கம் என்னும் அறநெறி அன்பான உள்ளம், தாராள உள்ளம், கனிவு, உள்ளுணர்வு ஆகிய நான்கு உட்கூறுகளை உள்ளடக்கி இருக்கிறது. இரக்கமான உள்ளுணர்வு ஒரு மனிதனை சுதந்திரம், மகிழ்ச்சி, ஆற்றல் என்ற உணர்வு நிலையில் ஏற்றுகிறது. ஆறாவது தூண் உண்மைத்தன்மை. மனித சமூகம் அதன் உண்மைத்தன்மையால் தான் கட்டுண்டு இருக்கிறது. வாழ்வு நிம்மதியாக, முழுமையாக மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் நாம் ஒருவர் மீது ஒருவர் கொண்டுள்ள ஆழமான நம்பிக்கைதான்.
மனித சமூக அமைப்பில் எந்த நன்மையையும் காண முடியாதவர்கள் தங்களை மீண்டும் ஒருமுறை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். பொய்யாக தோற்றமளிப்பதாலும் நடிப்பதாலும் ஒரு வெற்றிகரமான வாழ்வியல் தொழிலை அமைத்துக் கொள்ள முடியாது. உண்மைத்தன்மை உள்ள ஒருவனின் மனதை நான்கு அழகான குண இயல்புகள் அலங்கரிக்கின்றன. அவை எளிமை, கவர்ந்தீர்க்கும் தன்மை, ஊடுருவும் பார்வை மற்றும் ஆற்றல். இந்த நான்கு குண இயல்புகளும் ஒருவருடைய உண்மைத்தன்மையை அலங்கரிக்கின்றன. ஏழாவது தூண் பாரபட்சமின்மை. இனம், மொழி, மதம் போன்றவைகளை பின்புலமாக கொண்ட பாரபட்சத்திலிருந்து விடுபெறுவது என்பது ஒரு பெரும் சாதனை ஆகும். பாரபட்சம் மனிதனது பாதையில் தடைக்கற்களை விதிக்கிறது. உடல் நலம், வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் வளமான வாழ்விற்கான தடைக்கற்களை விதிக்கிறது. பாரபட்சம் உள்ள மனிதனுக்கு வாழ்க்கை என்பது தடைக்கற்கள் நிரம்ப உள்ள ஓட்டப்பந்தயமாகவே விளங்குகிறது. முரண்பாடான எதிரெதிர் கருத்துக்களை கொண்ட இரு தரப்பினரை இயற்கை சமநிலைப்படுத்துகிறது. இது பரிணாம வளர்ச்சியின் ஒரு அம்சமாகும். பாரபட்சத்தால் பிணைக்கப்பட்ட ஒருவன் சிந்தனையாளனாக இருக்க முடியாது. நியாயம், பொறுமை, சாந்தம், மெய்யறிவு ஆகிய நான்கும் பாரபட்சமற்ற தன்மையின் பெரும் கூறுகளாக இருக்கின்றன. சாந்தமான பாரபட்சமற்ற மனிதன் மகிழ்ச்சியானவன் மட்டும் அல்ல, அவன் தனது அனைத்து ஆற்றல்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். எட்டாவது தூண் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையை தற்பெருமையோடு குழப்பிக் கொள்ளக்கூடாது. தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு உயர்வானதோ தற்பெருமை அதே அளவுக்கு தாழ்வானது. தன்னம்பிக்கையில் எந்த கீழ்நிலை குணமும் இல்லை, தற்பெருமையில் எந்த உயர்நிலை குணமும் இல்லை. முடிவெடுக்கும் திறன், கொள்கையில் உறுதி, சுயமதிப்பு, சுதந்திரமான செயல்பாடு இந்த நான்கும் தன்னம்பிக்கையின் பெரும் கூறுகளாக இருக்கிறது. முடிவெடுக்கும் திறன் ஒரு மனிதனை வலிமையாக்கும். முடிவெடுக்க முடியாமல் குழம்புபவன் பலவீனமானவன். தன்னம்பிக்கை உடையவன் மற்றவரை சார்ந்திருக்க முடியாத அளவிற்கு மிக வலிமையானவனாக, மாண்புமிக்கவனாக, நேர்கொண்டவனாக இருக்கிறான். எவன் தன்னம்பிக்கையுடன் தன் உழைப்பை சார்ந்து வாழ்கிறானோ அவனே விடுதலை பெற்றவன், சுதந்திரமானவன். இந்த எட்டு தூண்களையும் கட்டி எழுப்பியவன் வெல்லப்பட முடியாதவன் ஆவான். நீங்களும் உங்கள் குண இயல்பை கட்டமையுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.